வன்முறையிலிருந்து தற்காக்க உன்னையே நீ தேடு எனும் கருப்பொருளில் ரினி தமிழ் பள்ளியின் கருத்தரங்கம். UTM மாணவர்களை வன்முறையிலிருந்து தற்காக்க உன்னையே நீ தேடு எனும் கருப்பொருளில் ரினி தமிழ் பள்ளி ஏற்பாட்டில் மலர்ந்தது. இந்த கருத்தரங்கம் 6ஆம் ஆண்டு மாணவர்களுக்கான உயர்கல்வியை நோக்கி முதலடி மற்றும் தன்முனைப்பு நிகழ்வு மலேசிய தொழில்நுட்ப பல்கலைக்கழக மண்டபத்தில் காலை மணி 8 தொடங்கி மதிய மணி 12 வரை நடைபெற்றது. ரினி தமிழ் பள்ளியின் பெற்றோராசிரியர் சங்கமும் இஸ்கந்தார் புத்ரி மாநகர மன்ற இயக்கமும் இணைந்து ரினி தமிழ் பள்ளியின் வழிகாட்டல் பிரிவின் வழி நடத்தலில் இன்றைய நிகழ்வை நடத்தினர். இவ்விழாவிற்கு பேராசிரியர் டாக்டர் சத்யசீலன் அவர்கள் உன்னையே நீ தேடு எனும் கருப்பொருளில் மாணவர்களுக்கு சிறந்ததொரு தன்முனைப்பு உரையை வழங்கினார். இடைநிலைப் பள்ளியில் கால் பதிக்கவிருக்கும் 6ஆம் ஆண்டு மாணவ மணிகள் தேசிய மொழிகள் புலமை பெற வேண்டிய பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்ட திருமதி அஸ்லினா பிந்தி முகமது, திருமதி சித்திஹா பிந்தா முகமது யாசிக் ஆகியோர் நிகழ்வை நன்முறையில் வழிநடத்தினர்.
கனவு காணுங்கள். நான் உங்களை போல கனவு காண வேண்டாம். ஆனா என்னுடைய கனவு கொஞ்சம் வித்தியாசமான கனவு, நம்ப முடியாத ஒரு கனவா இருக்கும். நான் இந்த பொறுப்புக்கு வருவேன் என்று எனக்கு சிறு சிறு அதாவது உங்களை போல மாணவராக இருக்கும் தெரியாது. ஆனால் கனவு கண்ட அன்னைக்கு நான் படித்தது ஒரு தோட்டப்புற பள்ளி, தோட்டத்தில் உள்ள பள்ளிக்கூடம். இந்த வசதிலாம் இல்லை, இப்பெல்லாம் கோட்லாம் போட்டுட்டு இருக்கீங்க, அப்படிலாம் இல்லை. என்னுடைய பள்ளி ஒரு தோட்டப்புற பள்ளியானால அந்த பள்ளியில அனைத்துமே வசதி குறைவான பள்ளி. என் பள்ளிக்கு எந்த அதிகாரியுமே வரமாட்டாங்க. என் பள்ளிக்கு வரக்கூடிய 4 ஆசிரியர்கள் மட்டும்தான் பள்ளிக்கு வருவாங்க. ஒரு நாள் என் பள்ளியில சொன்னாங்க, உங்க பள்ளிக்கு ஒரு முக்கியமான ஒரு பிரமுகர் வராரு என்று.
தேசம் ஊடகத்தில் குறைந்த விலையில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தீபாவளி நெருங்கிவிட்டது. நீங்கள் உங்கள் வணிகத்தை பொருட்களை குறைந்த விலையில் காணொலி விளம்பரம் செய்ய உடனடியாக தேசம் ஊடகத்தை தொடர்பு கொள்ளலாம்.
உங்கள் பொருட்கள் தொடர்பான காணொளி விளம்பரம் தேசம் ஊடகத்தின் YouTube, TikTok, Facebook, Instagram, WhatsApp ஆகியவற்றில் 2 வாரங்கள் வரை ஒளியேறும்.
மேலும் குறைந்த விலையில் போட்டோ அல்லது காணொலி தீபாவளி வாழ்த்து விளம்பரங்கள் செய்யலாம். உடனடியாக தேசம் ஊடகத்தை நாடுங்கள். 036 730 1587. மக்களோட தேசம், தேசத்தோட மக்கள். விழாவிற்கு சிறப்பு வருகையளித்த ஜொகூர் மாநில பாலர் பள்ளிகள் ஆரம்ப பள்ளிகளுக்கான உதவி இயக்குநரும் ஜொகூர் மாநில தமிழ் பள்ளிகளின் அமைப்பாளருமான திருவாளர் ரவிச்சந்திரன் கல்வி தவணை இறுதித் தேர்வினை எதிர்நோக்கவிருக்கும் மாணவர்கள் சிறந்த முறையில் பதிலளித்து சிறப்பாக தேர்ச்சியை பெற வாழ்த்தியதோடு ஏற்பாட்டு குழுவினருக்கு பாராட்டு தெரிவித்துக் கொண்டார்.
ஓகே, இந்த ரெண்டு கைகள், இந்த கைகள்ல இந்த பாருங்க, ஒரு கை லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துட்டு தம் கட்டை விரல் இருக்குல்ல, இந்த கட்டை விரலை எடுத்துட்டு இந்த பாருங்க, இந்த மோதிர விரலுக்கும் இந்த நீண்ட விரலுக்கும் நடுவுல இங்க வைங்க. 11 முறை பிரஷர் கொடுங்க. 1 2 3 11 முறை இப்படி கொடுத்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிருங்க. கையை மாத்தி இந்த பக்கம் 1 2 3 4 11 முறை கொடுங்க. இது என்ன பண்ணும்னா இன்ஸ்டன்டா உங்களோட மூளையை ரெண்டு பக்கம் மூளையும் ஆக்டிவேட் பண்ணும், பேலன்ஸ் பண்ணிடும்.
புரிஞ்சிருச்சா? பேலன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இது டெய்லி காலையில கிளாஸ்ல போய் உட்கார்ந்து இருக்கிற வரைக்கும் சும்மா சும்மா பேசிட்டு இருக்க வேண்டாம். உட்கார்ந்து டீச்சர் வர்ற வரைக்கும் 1 2 3 4 தூக்க வேண்டாம், கீழே வச்சு பண்ணுங்க. இப்ப காட்டுறதுக்காக தூக்குறேன், கீழே வச்சுக்கலாம். இந்த 3 டெக்னிக் போதுமா? போதுமா? இதை செய்றீங்களா? இதை செய்யுங்க. கடைசியா 4வது போனஸ் கொடுத்துறேன். மூச்சு முதல் மெதுவா மூக்குல எடுத்து விட்டீங்கல்ல, இப்ப எல்லாம் என்ன பண்றீங்க? பாஸ்திரிக்கான்னு சொன்னேன், அதை கவனிச்சுக்கங்க. மூச்சு மூக்கு வழியா இழுங்க. ஓகே, இவ்வளவு ஹாஷா இருக்கக்கூடாது, மெதுவா இழுங்க. ஆனா விடும்போது வாய் வழியா ஹா மூச்சு விடுங்க, ஹா மூச்சு விடுங்க, ஹா. இது மாதிரி 7 முறை பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்த 21 நிமிஷம் 25 நிமிஷத்துக்கு உங்களுக்கு டயர்ட் இருக்காது, உங்களுக்கு எக்ஸாஷன் என்னது இந்த அடுத்த கொட்டாவி வராது, யான் வராது. இப்ப உங்களுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா வாய் கொட்டாவி வருதுல்ல, அது வராது. 25 நிமிஷத்துக்கு கன்ஃபார்ம் தான். எத்தனை முறை பண்ணணும்? 7 முறை பண்ணணும். மூக்கல எழுங்க, விடுங்க. எப்பெல்லாம் மூளை டயர்ட் ஆகுதோ அப்பெல்லாம் இதை பண்ணுங்க. உங்களுக்கு இலவசமா கொடுத்துருக்கேன், பயிற்சி பண்ணிக்க. நன்றி.
நிகழ்வு சிறப்பாக நடைபெற துணை நின்ற துணை தலைமை ஆசிரியர்கள் ஆலோசனை வழிகாட்டல் பிரிவு நெறியுரையாளர் திரு சுலைமான், ஆறாம் ஆண்டு ஆசிரியர்கள் பெற்றோர்கள் ஆசிரியர் சங்க துணைத் தலைவர் திரு பிரகாஷ் அவர்கள், யூனிவர்சிட்டி டெக்னாலஜி மலேசிய இந்திய மாணவர்களின் இந்து சங்க ஆலோசகர் கோபி கிருஷ்ணா அவர்களோடு இணைந்து நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தமைக்கும் பெற்றோர் மற்றும் உதவிக்கரம் நீட்டிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் பாராட்டும் தெரிவித்துக் கொண்டார். ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.